திரு அவர்கள் வந்து கேதம் விசாரிக்க போகல முதலமைச்சர் அவரை தான் பார்க்க போனாரு இதை ஒரு பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா வந்து மு அவர்களின் மனைவி கிட்ட தானே போய் பேசி இருந்திருக்கணும் சொன்னா அதை உறுதிப்படுத்துவதற்கான காரணம் அடுத்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு நினைவு இருக்கும் நடிகர் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த அந்த புகாரில் சீமானை என்ன பாடுபடுத்தினார்கள் தமிழக காவல்துறை என்பதை நாம் பார்த்தோம் நாமே நமது நிகழ்ச்சியில் ஏன் அவர் கூட்டத்தில் இருக்காரு வீட்டுக்கு போய் நோட்டீஸை கதவுல ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பதெல்லாம் நான் பேசுகிறோம் அன்னைக்கு எப்படி அரசு தீவிரமாக இருந்தது என்பதையும் நாம் பார்த்தோம் ஸ்டாலினோட அன்று அனைத்து கட்சி பாராட்டு விட ஸ்டாலினுக்காக நடந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் விரும்ப காவல் நிலையத்தில் ஒன்பது மணிக்கு சீமானை விசாரித்தார்கள் அப்போ தமிழக அரசு எவ்வளவு தீவிரமாக இருந்தது இந்த வழக்கின் மேலே இல்லையா அதைத்தான் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு ஆர்வத்தை காட்டுறீங்கன்ட்டு நாம் விமர்சனம் செய்தோம் இல்லையா நேற்றைக்கு முன்தினம் போய் மூக்கமுத்து செத்ததுக்கு பகுதிகார்ட்டு போய் விசாரித்தார் இந்த அந்த அந்த கொண்டிருந்த வழக்குக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் வேகமாக உச்ச உச்சநீதிமன்றம் தடையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சமரசமாக போக முடியுமா என்று பாருங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் முடியுமான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்திருந்தார்கள் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது தமிழக அரசு என்ன சொல்லியிருக்க வேண்டும் தமிழக அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்றதுக்கு முன்னாடி அவங்க மேலே புகார் கொடுத்தாங்க இல்லையா அந்த நடிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்கள் அவுட் ஆஃப் கோர்ட்டு செட்டில்மெண்ட்டுக்கு தயாராக இல்லைன்னு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கணும் புகார் கொடுத்தவங்க அதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற அடிப்படையில் இதை வந்து நம்ம கோர்ட்லேயே நடத்துவோம் சொல்லணுமா அரசு வழக்கறிஞர் கோர்ட்டுக்கே போல நீதிபதிகள் நாகரத்னா மற்றும் விஸ்வநாதன் அமர்வு முன்னிலையில் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது விசாரணைக்கு வருகும்போது தமிழக அரசின் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகவே இல்லை ஏன் ஆஜராகல உடல்நிலை ஏதாவது சரியில்லையாங்க சார் ஐம்பது வழக்கறிஞர்கள் ஐம்பது பேருக்கும் உடல்நிலை சரியில்லை யார் வேணாலும் போய்க்கலாம் ஆமாம் தமிழ்நாடு அரசுக்குன்னு பேனல் ஆஃப் அட்டை வச்சுருப்பாங்க ஒரே ஒருத்தர் இருக்க மாட்டார் அங்கே இருக்குது பதினஞ்சு கோட்டை என்னமோ இருக்குது பதினஞ்சு கோட்டுக்கு ஒரே ஒருத்தர் சுற்றிட்டு ஏற்படுற அப்படி கிடையாது ஸோ மூக்கமுத்து இறந்ததுக்கு மூக்கமுத்தோட தம்பிக்கிட்ட போய் ஏன் துக்கம் விசாரிச்சாங்கன்றதுக்கும் நேற்று அரசு வழக்கறிஞர் இந்த வழக்கில் ஆஜராக நீதிமன்றத்தில் ஆஜராகாமலே போனதையும் சேர்த்துதான் பார்க்க வேண்டும் தனித்தனியாக பார்க்க முடியாது தமிழக அரசு அன்று காட்டிய வேகம் அதீத வேகம் என்பதை தான் நம்ம கடுமையாக விமர்சனம் வீட்டில் போய் ஏன் ஒட்டுற இந்த கூட்டத்தில் இருக்கார் ஓடி போகிறதில்ல சமனை கொடுத்தா வரப்போகிறாரு இந்தா இப்போ சமனை வச்சுக்கப்பான்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு நீ எதுக்கு ஒட்டினேன் அவனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணேன் இதைத்தான் நம்ம இன்னைக்கு விமர்சனமாக வச்சுருந்தோம் அந்த வேகத்தை ஏன் நேற்று காட்டலை முந்த தூக்கம் சார் நீங்கள் சொன்ன இதெல்லாம் பின்னாடி ரகசியமாகவே பேசிக்கலாம் எதுக்கு நேராக போய் காட்டணுமான்ட்டு ரகசியமாக பேசுனது உண்மைன்றது எப்படி சிஎம்க்கு சொல்கிறது சிஎம் சொல்லுவார் பார்வைக்கு அப்போ இவ்வளோ திமுறாக என்னை பற்றி எங்கள் அப்பாவுக்கு பேனை செலவழிக்கிறேன்னா உடப்பேன்றான் வர சொல்லு நான் தானே உனக்கு உதவி பண்ணுறேன் நேராவா நீ கொள்கை குன்றாருந்தான் போக கூடாது போயிட்டேன் என்ன அண்ணன் செத்துட்டாராமே போன போனவரை கூட ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரன்னிங் ரேஸ் ஓடனாராமே அதுக்குள்ளே செத்துட்டாரேன் என்னன்ட்டு போய் விசாரிக்கிறீங்க இப்போது இவங்க புகார் அளிக்கும் போதே சார் நான் வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பேன் அப்படின்றத பேசியிருந்தார் ஓகேவா இவங்களுக்குள்ளே நடக்கிற அரசியல் போட்டிகள் நம்மளுக்கு தெரியும் திமுகக்கு ஆதரவு தானே சில பேர் வந்து சீமானை மிக கடுமையாக விமர்சனம் இருக்காங்க அது முதல்வர் அவர்களுக்கும் நெகட்டிவா மாறாதானே சார் வாய்ப்பு இருக்குது இப்படி கிடையாதுங்க இன்னும் என்னை நல்லா திட்டி ஏடிஎம்கேக்கு போகிற ஓட்டில் கொஞ்சம் எடு சீமான் என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் திமுக வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ஒரு இடத்துக்கு நோக்கி போகுமா விஜய் இல்லை சீமான் இல்லை என்ன ஆகும் மொத்தமாக போகுமா இப்போ நீ கொஞ்சம் பிரிச்சுக்க விஜய் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டோம் நான் ஜெயிச்சுட்டு வந்துடுறேன் அதுக்கு என்ன பண்ணணும் அண்ணனை நல்லா திட்டு திட்டுறதுக்கு தின அரசியல் இன்னும் நல்ல விமர்சனம் பண்ணோம் பக்குவமாக திட்டுவர் உண்மையில் பாருங்கள் நீங்கள் பேனாசிலி உடம்பெலாம் பேச மாட்டார் வச்சுக்கோங்க பேனாசாலைக்கு பக்கத்தில் போராட்டம்னா நடத்திக்கிறேன்ட்டு ஒரு டவர் பாருங்க நீங்கள் ஒரு சாஃப்ட் ஒன் எடுப்பார் பாருங்க நாம் தமிழர் ஆட்கள் வந்து ஓ சிங்கம் மாதிரி எங்கள் அண்ணன் போய் முதலமைச்சர் முன்னாடியே போய் உக்காந்தார் பாருங்க அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே போய் உக்காந்து எங்கள் அண்ணன் வந்து மிமிக்ரி பண்ணுறதுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்லாம் ஃபயர் விட்டுட்டு சார் அதுதான் சொல்லுவாங்க அவர் கிட்டேயே போய் திராவிடத்தை ஒழிச்சேன் என்று நேரடியாக போய் திராவிடத்தை ஒழித்து விட்டு தான் மறுவேளை பார்ப்பேன் என்று முதல்வரிடம் சீமான் சொன்னார் முதல்வர் அப்படி ஒழித்து விடாதீர்கள் இருபத்தாறு தேர்தல் முடிந்த பிறகு திராவிடத்தை ஒழித்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் இது எப்படின்னா உதயநிதி பிரதமரை போய் பார்த்தப்போ நீட்டை ரத்து பண்ண முடியுமா முடியாதா என்று பிரதமரிடமே நேரடியாக கேட்டுவிட்டு வந்தார் திமுக உருட்டில் அதே தான் அதான் சார் அண்ணே வந்து சொன்னாரு எல்லாரும் ஒன்றா நிற்போம் நாங்கள் கொஞ்சம் முன்னால் நிற்போம் ஆனா எதுக்கு நிப்பான்னு தெரியாமல் எதுக்கு எதுக்கு நிக்கிறான்னு தெரிஞ்சா இப்ப தெரிஞ்சா அவ்வளோதான் அந்த அம்மா வந்து புகாரை வாபஸ் வாங்கிட்டு போகும்போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார் இங்கே யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அது அவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு அதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளட்டும் அரசு அன்னைக்கு இதை பயன்படுத்தி சீமானுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததா இல்லையா அன்னி வீட்டில் தனியா இருக்கும் போது எதுக்கு போலீஸ் அனுப்பிச்சு அந்த வேகத்தை ஏன் காட்டில் கோட்ல